வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை தியாகராயநகர்,நியூபோக்ரோட்டில் நாமக்கல் வெற்றி விலாஸ் என்கிற பெயரில் புதிய சைவ உணவகம் திறக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய உணவகத்தினை ரா. பிரகாஷ் அவர்கள் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து குத்துவிளக்கினை ஏற்றி வைத்து துவக்கி வைத்தார். நிகழ்வில் சாய்பாபா மலர் நிலையத்தின் உரிமையாளர் எஸ். தயாளன், தொழிலதிபர் டி.என். சிவமணி, கே.பி.கே பைனான்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளர் கே.பி. கிருஷ்ணன், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் பி. பாலமுருகன், ABLE டிரான்ஸ்போர்ட் அண்ட் பார்சல் சர்வீஸ் நிறுவனத்தின் உரிமையாளர் ஏபிள் குமார் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு திறப்பு விழாவை சிறப்பித்தனர். திறப்பு விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் வெற்றி விலாஸ் உணவகத்தின் உரிமையாளர் கே. சுரேஷ் காந்தி அவர்கள் வரவேற்று உபசரித்தார். அன்றாட நிகழ்வுகளை உடனடியாக தெரிந்து கொள்ள ஹைடெக்.